நண்பர்களே வணக்கம். இந்த படத்தோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பல கோடி ரூபாய் காசை ஜெயிக்கலாம்னு ஆசைப்பட்டு பிக் பாஸ் மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோல 8 பேர் கலந்துக்கிறாங்க. சாதாரண விளையாட்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு இதுல வந்து கலந்துக்கிறாங்க. ஆனா ஒரு ஒரு ரவுண்டும் உயிரை எடுக்கிற ஒரு கொடூரமான விளையாட்டு அப்படின்னு விளையாட்டு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஒரு ரவுண்டுலையும் ஜெயிச்சா வாழலாம், தோத்தா சாவணும். அவ்வளவு மிரட்டலான ஒரு கொடூர விளையாட்டு. இந்த விளையாட்டுல ஜெயிக்கிறவங்களுக்கு $5 மில்லியன் பரிசு. நம்ம ஊரு பிக் பாஸ் மாதிரி ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோ. இதுல 8 பேர் கலந்துக்கிறாங்க. 4 ஆம்பளைங்க, 4 பொம்பளைங்க. இந்த 8 பேரும் சாதாரண ஆளுங்க கிடையாது. சோசியல் மீடியால ரொம்ப பிரபலமா இருக்கிறவங்க. இன்ஸ்டாகிராம்ல பல மில்லியன் ஃபாலோவர்ஸ் உள்ளவங்க, யூடியூப்ல பல மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளவங்க, அப்படி இன்னும் நிறைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இவங்க எல்லாருமே ரொம்ப ஃபேமஸா இருக்கிறவங்க. இந்த விளையாட்டோட ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள். இந்த பில்டிங் ஃபுல்லா எல்லா இடத்துலயும் கேமராவை ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க நடக்கிறது உலகம் ஃபுல்லா எல்லாரும் லைவ்ல பாப்பாங்க. தினமும் ஆடியன்ஸ் இந்த ப்ரோக்ராம பார்த்துட்டு இந்த 8 பேருக்கும் ஓட்டிங் பண்ணுவாங்க. ஓட்டு ரொம்ப கம்மியா இருக்கிற 2 பேரு, அதாவது ஓட்டிங் கவுண்ட்ல லாஸ்ட் 2 பேரு வேற ஒரு ரூமுக்கு போய் அவங்களுக்கு கொடுக்கிற சேலஞ்சில் கலந்துக்கணும். இந்த சேலஞ்சில் யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க விளையாட்டை கண்டினியூ பண்ணலாம். யாரு தோத்து போறாங்களோ அவங்க எலிமினேட் ஆகி வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த 8 பேருக்கும் இவங்க எங்க இருக்காங்க, எந்த ஊர்ல இருக்காங்க அப்படின்னு எதுவுமே தெரியாது. அது ஏன்னா இவங்க ஏர்போர்ட்ல இருந்து இறங்குன உடனே இவங்க கண்ணை கட்டி ரகசியமா இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அவ்வளவு ரகசியமா இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இந்த 8 பேரோட மொபைல் போனையும் வாங்கி வச்சிருக்கிறதால இவங்களால வெளி உலகத்துல யாருக்குமே கால் பண்ணவும் முடியாது, எந்த மெசேஜும் அனுப்ப முடியாது. இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் எலிமினேட் ஆகி வீட்டுக்கு போலாம், இல்லனா கடைசியில யாராவது ஒருத்தர் மட்டும் ஜெயிச்சு $5 மில்லியன் காசோட வீட்டுக்கு போலாம். அது வரைக்கும் வெளி உலகத்துக்கு கூட எந்த கனெக்ஷனும் இல்லாம இந்த மர்மமான பில்டிங்குள்ளேயே வாழணும். இந்த ப்ரோக்ராம நடத்துறவனோட முகத்தை இவங்களுக்கு காமிக்க மாட்டாங்க. அவன் வேற ஒரு ரூம்ல ஒளிஞ்சிருந்துகிட்டு இவங்க கிட்ட ஒரு ஸ்பீக்கர்ல பேசுறான். அதுவும் அவனோட சொந்த குரல் கிடையாது. அப்படி விளையாட்டு ஆரம்பிச்சு முதல் நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஓட்டிங் ரிசல்ட் வருது. ஆடியன்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச பிளேயர்ஸுக்கு ஓட்டு போடுவாங்க. அதனால ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சு அவங்க கிட்ட இருந்து நிறைய ஓட்டு வாங்கி இந்த ப்ரோக்ராம்ல ஜெயிக்கிறது தான் இவங்களோட லட்சியம். இந்த 8 பேரும் ஜெயிக்கிறதும் தோக்குறதும் ஆடியன்ஸோட ஓட்டுல தான் இருக்கு. அப்படி இன்னைக்கு வந்த ஓட்டிங் ரிசல்ட்ல இவங்க 2 பேரோட ஓட்டிங் கவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. இவங்க 2 பேர் தான் லாஸ்ட் 2 இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதனால இந்த விளையாட்டோட ரூல்ஸ் படி இவங்க 2 பேருக்கும் தனியா ஒரு ரூம்ல ஒரு சேலஞ்சு கொடுப்பாங்க. அதுக்காக இவங்க 2 பேரையும் அந்த ரூமுக்கு கொண்டு போறாங்க. அவங்க 2 பேருக்கும் என்ன சேலஞ்சு கொடுக்கறாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு மத்த 6 பேரும் அந்த ரூமுக்கு போறாங்க. மத்த 6 பேரால அந்த ரூமுக்குள்ள போக முடியாது. ஆனா வெளியே நின்னுகிட்டு கண்ணாடி வழியா உள்ள என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் இவங்க சேலஞ்சு ரூமுக்கு வராங்க. இது என்ன சேலஞ்சுன்னா, ஒரு பொம்மையோட தலையை கயிறுல கட்டி தொங்க விட்டுட்டு அதை உடைச்சு அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஆனா கண்ணை மூடிக்கிட்டு தான் அந்த பொம்மையை உடைக்கணும். இந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாம இருக்கிறதுக்காக அது மாதிரி ஒரு கண்ணாடியையும் அவளுக்கு மாட்டி விடுறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த பொம்மையை தூக்கிட்டு அந்த பொம்மைக்கு பதிலா இவங்க கூட விளையாடுறவன அந்த ரூமுக்குள்ள இறக்குறாங்க. இந்த பொண்ணு கையில ஒரு பேட்டையும் கொடுக்குறாங்க. நிறைய முள்ளெல்லாம் ஃபிட் பண்ணப்பட்ட ஒரு பேஸ்பால் பேட். இவளோட கண்ணை கட்டி இருக்கிறதால பொம்மையை தான் அடிச்சு உடைக்கிறோம் அப்படின்னு இந்த பொண்ணு நினைச்சுக்கிறா. இந்த கயிறுல தொங்குறவனோட வாயை கட்டி இருக்கிறதால அவனால சத்தம் போடவும் முடியாது. அவளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம அந்த பேட்டை வச்சு கண்ணா பின்னான்னு அடிச்சதால அவன் அப்படியே செத்தே போயிடுறான். இது ஒரு சாதாரண பிக் பாஸ் விளையாட்டு கிடையாது, இது ஒரு சைக்கோத்தனமான விளையாட்டு அப்படின்னு அப்பதான் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற கண்ணாடி எல்லாம் ஒருத்தன் உடைக்கிறான். இங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணதால இவனை ஒரு ரூமுக்கு கொண்டு போறாங்க. ஒரு பெரிய ட்ரம்முல ஆசிட ஊத்தி அதுக்குள்ள அவனை அப்படியே உட்கார வச்சு அவனை அப்படியே சாவடிச்சிடுறாங்க. இந்த பில்டிங்ல இருந்து யாராவது தப்பிக்க முயற்சி பண்ணா இவனுக்கு என்ன நடந்ததோ அதே தான் உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு இந்த கேமை நடத்துற சைக்கோ ஒரு ஸ்பீக்கர்ல சொல்றான். இந்த ப்ரோக்ராம உலகம் ஃபுல்லா எல்லாரும் லைவ்ல பாக்குறதால இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் யாரு பண்றாங்க, எங்கிருந்து பண்றாங்க அப்படின்னு போலீஸும் விசாரிக்கிறாங்க. நாங்க எல்லாருமே ஒரு சைக்கோ கிட்ட மாட்டிக்கிட்டோம், இது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விளையாட்டு கிடையாது, நாங்கெல்லாம் எங்க இருக்கோம்னு எங்களுக்கு தெரியாது, எங்களெல்லாம் எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு இதுல விளையாடுற எல்லாரும் லைவ்ல ஆடியன்ஸ் கிட்ட அப்படியே கெஞ்சி பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல ஓட்டிங் ரிசல்ட் திரும்பவும் வருது. அதுல இந்த ரெண்டு பொண்ணுங்களோட ஓட்டிங் கவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கிறதால இவங்க ரெண்டு பேரையும் சேலஞ்சு ரூமுக்கு கொண்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சேலஞ்சுன்னா, இந்த ரூம்ல லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய கோடாலிய கொடுப்பாங்க. அப்படி அந்த கண்ணு தெரியாத இருட்டு ரூம்ல இவங்க ரெண்டு பேரும் அப்படியே மாத்தி மாத்தி வெட்டிக்கணும். அதுதான் இந்த சேலஞ்சு. அப்படி ரொம்ப நேரம் இருட்டுல இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வெட்டிக்கினதுல ஒரு பொண்ணு செத்து போயிடுறா. எந்த இடத்துல இந்த விளையாட்டு நடக்குது அப்படின்னு போலீஸ் எவ்வளவு தேடியும் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அது ஏன்னா இந்த ப்ரோக்ராம ஸ்ட்ரீமிங் பண்ற வெப்சைட்டோட ஐபி அட்ரஸ் ஒரு ஒரு செகண்டுக்கும் ஆட்டோமேட்டிக்கா மாறிட்டே இருக்கிறதால இந்த விளையாட்டு எங்க நடக்குது அப்படின்னு ட்ராக் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இந்த விளையாட்டை நடத்துற சைக்கோ கம்ப்யூட்டர் ஃபீல்டுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கணும், அப்படிப்பட்டவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான என்கிரிப்ஷனை பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த கேம் எங்க நடக்குது அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் இவங்களோட ஓட்டிங் ரிசல்ட் திரும்பவும் வருது. இந்த பொண்ணுக்கு ஓட்டு ரொம்ப கம்மியா கிடைச்சிருக்கிறதால இவளை சேலஞ்சு ரூமுக்கு கொண்டு போறாங்க. இவளுக்கு என்ன சேலஞ்சுனா, அவளோட இன்ஸ்டாகிராம் போட்டோஸ மேட்ச் பண்ணணும். ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு போட்டோஸ வேற வேற இடத்துல அதை திருப்பி வச்சிருப்பாங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டு எல்லா போட்டோஸையும் மேட்ச் பண்ணணும். அதுதான் இந்த சேலஞ்சு. ஒரு மெமரி டெஸ்ட் மாதிரி. அதுவும் 30 செகண்டுக்குள்ள இந்த சேலஞ்சை முடிக்கணும். இந்த பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பாக்குறா. ஆனா 30 செகண்டுக்குள்ள அவளால இந்த சேலஞ்சை முடிக்க முடியல. அவளோட சேலஞ்சில் தோத்து போனதால இந்த ஸ்பின்னிங் வீல சுத்த சொல்றான். இந்த வீல சுத்தி அதுல என்ன தண்டனை வருதோ அந்த தண்டனைய இந்த பொண்ணுக்கு கொடுப்பாங்க. இந்த பொண்ணும் அந்த வீல சுத்துறா. அது சுத்தி முடிச்சதும் த ரேக் அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட் வருது. அந்த தண்டனையில என்ன பண்ணுவாங்கன்னா, கையில கால்லெல்லாம் கயிறை கட்டி அதை ஒரு மெஷினை வச்சு டைட்டா இழுப்பாங்க. அப்படி இழுத்து இழுத்து ஒரு கட்டத்துக்கு மேல கை கால்லாம் துண்டா போய் அவங்க அப்படியே செத்து போயிடுவாங்க. இந்த பொண்ணையும் இதே மாதிரி செஞ்சு அவளை அப்படியே சாவடிக்கிறாங்க. இவங்களுக்கு வாழ்வா சாவான்னு முடிவு பண்றது ஆடியன்ஸ் போடுற ஓட்டு மட்டும்தான். தினமும் இந்த ஷோவை பாக்குற ஆடியன்ஸ் யாருக்கு அதிகமா ஓட்டு போடுறாங்களோ அவங்களால மட்டும்தான் கடைசி வரைக்கும் உயிரோடு இருக்க முடியும். மறுநாள் திரும்பவும் ஓட்டிங் ரிசல்ட் வருது. வந்த ரிசல்ட்ல இவனுக்கு ஓட்டு ரொம்ப கம்மியா இருக்கிறதால இவனை சேலஞ்சு ரூமுக்கு கொண்டு போறாங்க. இவனுக்கு என்ன சேலஞ்சுன்னா, இவனை விட 3 மடங்கு ஹைட்லயும் வெயிட்லயும் அதிகமா இருக்கிற தடி மாடுங்களை இவன் சண்டை போட்டு ஜெயிக்கணும். இவனை நோக்கி ஓடி வர தடி மாட்டு பசங்களை இவன் அடிச்சே சாகடிக்கணும். இல்லனா அவனுங்க கிட்ட அடி வாங்கி சாகணும். கடைசியில யாரு உயிரோட நிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த சேலஞ்சை ஜெயிப்பாங்க. சுருக்கமா சொல்லணும்னா சாவர வரைக்கும் சண்டை போடணும். இவனும் முடிஞ்ச அளவுக்கு போராடி பாக்குறான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவனால முடியல. நடந்த கொடூரமான சண்டையில அவனை மிதிச்சே கொன்னுடுறாங்க. நாளைக்கு நமக்கும் இதுதான் கெதி அப்படின்னு இதை பாக்குற பிளேயர்ஸ் அப்படியே மிரண்டு போறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைக்கோ கொலகாரன் எதுக்கு இப்படி எல்லாரையும் கொலை செய்யறான், ஆக்சுவலா இந்த கேமை எதுக்கு நடத்துறான் அப்படின்ற எல்லா உண்மையையும் சொல்றான். சோசியல் மீடியாவை திறந்து பார்த்தா எந்த திறமையும் இல்லாம ஆனா நிறைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வாழுற சொசைட்டிக்கு எந்த யூஸுமே இல்லாம லூசுத்தனமான வீடியோக்களை போட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பாட்டு ட்ரெண்டிங்கா இருந்தா உடனே அதுக்கு டான்ஸ் ஆட வேண்டியது, இல்லனா யாரையாவது கிண்டல் பண்ண வேண்டியது. அப்படி இந்த உலகத்துக்கு எந்த யூஸுமே இல்லாம இருக்கிற சோசியல் மீடியால ரொம்ப பிரபலமா இருக்கிற உங்களை மாதிரி வேஸ்ட் ஜென்மங்களை சாவடிக்கிறதுக்கு தான் இந்த கேமை நடத்துறேன், நீங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு இந்த கேமை நடத்துற காரணங்களை சொல்றான். எல்லாரும் செத்து போய் இப்போ இந்த 3 பேர் மட்டும்தான் உயிரோட இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே இவங்களோட ஓட்டிங் ரிசல்ட் திரும்பவும் வருது. இந்த பொண்ணுக்கு ஓட்டு ரொம்ப கம்மியா கிடைச்சதால இவளோட சேலஞ்சை செய்யறதுக்காக அந்த ரூமுக்கு கொண்டு போறாங்க. என்ன சேலஞ்சுனா, வில்லன் கூட செஸ் விளையாடி அவன் கூட ஜெயிக்கணும். அதை அப்படியே கட் பண்ணிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. ரொம்ப அட்வான்ஸ்டான ஹேக்கிங் முறைகளை பயன்படுத்தி இந்த கேம் எங்க நடக்குது அப்படின்ற அந்த லொகேஷனை கண்டுபிடிக்கிறாங்க. இங்க பார்த்தா இந்த பொண்ணு அவளால முடிஞ்ச அளவுக்கு இந்த சைக்கோ கூட செஸ் விளையாடுறான். ஆனா கடைசியில தோத்து போயிடுறான். உன் உயிர் எப்படி போகணும்னு நீயே முடிவு பண்ணு. அவளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்பின்னிங் வீல சுத்த சொல்றான். அதை சுத்தினதுக்கு அப்புறம் என்ன வருதோ அதை பார்த்துட்டு இவளை எப்படி கொலை செய்யலாம் அப்படின்னு அந்த சைக்கோ முடிவு பண்ணுவான். போலீஸ்காரங்களும் இந்த கேம் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க கூட ஸ்வாட் டீமும் வந்திருக்காங்க. இங்க பார்த்தா இந்த பொண்ணு ஸ்பின்னிங் வீல சுத்தி விடுறா. அதுல பாஸ் த பக் அப்படின்னு வருது. அப்படின்னா இந்த பொண்ணுக்கு பதிலா இந்த பொண்ணு ரூமுக்குள்ள வரணும். இவ உள்ள வந்துட்டு இந்த வீல திரும்பவும் சுத்தணும். அதுல இவளுக்கு என்ன தண்டனை கிடைக்குதோ அந்த மெத்தட்ல இந்த பொண்ணோட கதையை முடிப்பாங்க. இவளை விட்டுருங்க, இவளுக்கு பதிலா நான் விளையாடுறேன் அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு சைக்கோ சொல்றான், அப்படிலாம் உன் இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாத்த முடியாது, வேணும்னா நீங்க 2 பேரும் சேர்ந்து விளையாடுங்க அப்படின்னு சைக்கோ சொல்ல இவங்களும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஸ்வாட் டீமும் இந்த பில்டிங்கோட என்ட்ரன்ஸ்ல வந்து ஒரு சின்ன கதவை திறந்து பாக்குறாங்க. அதுக்குள்ள ஒரு டம்மி சர்வரை வச்சு இவங்களை ஏமாத்திருக்கான். இந்த சைக்கோ போலீஸை விட ரொம்ப புத்திசாலியா இருக்கிறதால இந்த விளையாட்டு இங்கதான் நடக்குது அப்படின்னு ஃபேக்கான லொகேஷனை டிரான்ஸ்மிட் பண்ற மாதிரி ஒரு டம்மி சர்வரை இங்க செட் பண்ணி வச்சிருக்கான். இவனும் இந்த பொண்ணும் இந்த ரூமுக்குள்ள வந்து அவங்க விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விளையாட்டு எப்படின்னா, ரெண்டு பேருக்கும் துப்பாக்கியை கொடுப்பாங்க. திரும்பி நின்னுக்கிட்டு ரெண்டு பேரும் 10 அடி தூரத்துல நிக்கணும். அந்த சைக்கோ 1 2 3 எண்ணுவான். அப்படி எண்ணி முடிச்சதும் இவங்க ரெண்டு பேரும் உடனே திரும்பி சுடணும். அதுல யாரு செத்து போறாங்களோ அவங்க தோத்துட்டாங்க. உயிரோட நிக்கிறவங்க இந்த கேம்ல ஜெயிச்சிட்டாங்க. அதுதான் இந்த கேமோட ரூல்ஸ். இந்த சைக்கோ 1 2 3 எண்ணி முடிச்சதும் அவங்க அவங்க துப்பாக்கி எடுத்து அவங்களே சுட்டு அப்படியே தற்கொலை பண்ணி செத்து போறாங்க. உயிரோட இருந்து அடுத்த கொடூரமான விளையாட்டுல சிக்கி சாவறதுக்கு இப்படி சாவறது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படியே செத்து போயிடுறாங்க. அப்படி எல்லாருமே செத்து இந்த பொண்ணு மட்டும்தான் இப்போ உயிரோடு இருக்கிறா. கேமோட ரூல்ஸ் படி இவ மட்டும் இப்போ உயிரோடு இருக்கிறதால இவ தான் இப்போ வின்னர். $5 மில்லியன் பரிசை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போறா. அதுக்கப்புறம் இந்த சைக்கோவை பேட்டி எடுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆக்சுவலா இவன் வெளி உலகத்துக்கு ஒரு பெரிய பணக்காரன். இவன் ஒரு சைக்கோன்னு யாருக்குமே தெரியாது. வெளி உலகத்துக்கு நல்ல மனுஷன் வேஷத்தை போட்டுக்கிட்டு அவனோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ரகசியமா இப்படி ஒரு கேமை நடத்திட்டு வரான். இந்த சைக்கோ அவனோட வீட்டுல உட்காந்து பியானோ வாசிச்சுட்டு இருக்கும்போது இந்த கேம்ல ஜெயிச்ச அந்த பொண்ணு இவன் வீட்டுக்கு வந்து நிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் அப்படின்னு இப்பதான் காமிக்கிறாங்க. இந்த கேம் ஃபுல்லா அவனோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்காகவும் யாராவது ஏதாவது ரகசியமா பிளான் பண்றாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த பொண்ணை அவனோட கேம்ல வச்சிருந்திருக்கிறான். இவங்க அப்படி நின்னு பேசுறத காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.